சீனாவின் மர்மமான கடல் அசுரன். பொஹாய் கடல் அசுரன் என்று அழைக்கப்படும் இந்த விசித்திரமான வாகனத்தின் புதிய புகைப்படம் மீண்டும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ராட்சத வாகனத்தின் ரகசியம் என்ன? முதலில் இது ஜெட் என்ஜின்களில் இயங்குவதாக பலரும் நினைத்தார்கள். ஆனால் புதிய படங்கள் இதில் புரொப்பல்லர்கள் பொருத்தப்பட்டிருப்பதை தெளிவாக காட்டுகின்றன. நீரின் மேற்பரப்பிற்கு மேலே புரொப்பல்லர்கள் அமைந்திருப்பது கடல் நீரின் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கவும் டேக் ஆஃப் செய்யும்போது அதிக தூக்கு விசையை உருவாக்கவும் உதவும். இந்த வகை வாகனங்கள் எக்ரானோபிளான் என்று அழைக்கப்படுகின்றன. இது விமானமும் அல்ல, கப்பலும் அல்ல. ரெக்கைகளுக்கும் மற்றும் நீட்டி உபரிதலானுக்கும் மத்தியில் ஒரு காலி குஷனை உருவாக்கி நீரின் மேற்பரப்பிற்கு கொத்திக மேலே அதிவேகமாக இது பறக்கும். இது கப்பல்களை விட வேகமாகவும் குறைந்த உயரத்தில் பறக்கும் விமானங்களை விட குறைவான எரிபொருளையும் பயன்படுத்தும். மேலும் ரேடார்களின் பார்வையில் படாமலும் பயணிக்க முடியும். சோவியத் காலத்தின் காஸ்பியன் கடல் அசுரனுக்கு பிறகு கட்டப்பட்ட மிகப்பெரிய எக்ரானோபிளான் இது என்று கூறப்படுகிறது. இதை இராணுவ மற்றும் சரக்கு போக்குவரத்து தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். இதன் மூலம் வீரர்களையும் ஆயுதங்களையும் மிக வேகமாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும். சீனாவின் இந்த புதிய தொழில்நுட்பம் உலக கடல்சார் சக்தியின் சமன்பாடுகளை மாற்றுமா? உலகம் உற்று நோக்குகிறது.